அம்மாடி அம்மாடி நெருங்கி.
செம சூப்பர். எனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வா வார்த்தை வருது இல்லை.
உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த வாழ்வக சமூகத்தினுடைய உழைப்பிற்கு என்னுடைய பெறுபேறுகள் நிச்சயமாக போதாது.
இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணு தடைகள் உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கும் இல்லையா? அதுகளை சொல்லுங்க, என்னென்ன தடைகளை நீங்க முகம் கொடுத்தீங்க? த்ரீ ஏ த்ரீ ஏ எங்களுக்கு போதும், ஆனா நீங்க ஏன் த்ரீ ஏ போதாது அப்படின்னு நினைக்கிறீங்க?
வாழ்வக சமூகத்திடம் என்னுடைய மன்னிப்புகளையும் கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த ஒரு தவறால் எதிர்பாராத விதமான ஒரு விபத்தில் சிக்கி
ஐயோ, த்ரீ ஏ எடுத்து படிப்பு கட்ட பிள்ளையா தான் பார்த்துருக்கேன்.
அண்ட்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வேற லெவலில் தான் சொல்லலாம். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க ஹம்சி. இன்றைக்கு எங்க நிற்கிறேன்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சுன்னாகம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். சுன்னாகத்துக்கு சும்மா வரையில ஒரு முக்கியமான விஷயம், நேற்று தான் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்தது. எல்லாருக்குமே அது தெரிந்த ஒரு செய்தி. இன்றைக்கு விழிப்புணர்வு அற்றல், அதாவது காது கேட்காதாக்கள், வாய் பேச முடியாதவர்கள், கண் தெரியாதவர்கள், இவங்களை சந்திக்க தான் வந்திருக்கேன். ஏன் இவங்களை இன்றைக்கு சந்திக்க வந்து வந்திருக்கோம்னு பார்த்தோம்னு சொன்னால், நேற்று எழுதிய காபோதர, அதாவது நேற்று வெளியான காபோதர உயர்தர பரீட்சையில பெறுபர்கள் இங்கே இருக்கக்கூடியவங்க நல்ல பெறுபர்களை பெற்றிருக்காங்க. எல்லாருக்குமே எங்களை சொல்லுவாங்க, கண் இருக்கு, க வாய் இருக்கு, மூக்கு இருக்கு, ஆனால் நீ ஒழுங்கா படிக்கிறீல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமும் ஒன்றுமே இல்லாட்டியும் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காம எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அவங்க படித்த ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், பெருமைப்படக்கூடிய விஷயம். அதுவும் இந்த யாழ் மண்ணில் நின்று நான் சொல்லும்போது அப்படி ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தவங்களை தான் இன்றைக்கு சந்திக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். வாழ்வகத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோபடியாக க்ளீன் பண்ணி கூட்டி துப்புரவாக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் கூட எங்களோட வீடெல்லாம் அவ்வளோ துப்புரவாக்கி வைக்க மாட்டோம், அவங்களுடைய நீட்டாக வச்சுருக்காங்க. வாழ்வகம் விழிப்புல வலுவிழந்தோர் இல்லை, கல்வியே ஒளி, கல்வியே வழி. வாழ்வகத்தின் மாணவர்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதலாவது நேற்று வெளியான காப்போதர சாதாரண உயர்தர பரீட்சையில் காப்போதர உயர்தர பரீட்சையில் நல்ல பெறுபர்களை பெற்ற மாணவர்களுக்கு முதலாவது வாழ்த்துக்கள் சொல்லுவோமே. வாழ்த்துக்கள். என்ன ரிசல்ட்ஸ்? ஏசிஎஸ். வாழ்த்துக்கள். என்ன Results?
thank you. Three.
Super. வாழ்த்துக்கள் தம்பி. வாழ்த்துக்கள் தம்பிக்கு. என்ன ரிசல்ட்ஸ்? Two CS. சரி, இப்போ அவங்களோட கதைப்போம் நாங்கள். ரெடி எல்லாரும் கதைக்கிறதுக்கு?
ஓ
ஓ, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு ஒரு ஆளாக வருவோம் என்ன? சரிங்க. வணக்கம்.
வணக்கம்.
ம், சுகமாக இருக்கீங்களா?
ஓ ஓ
மார்னிங் சாப்பிட்டாச்சா? சரி, சொல்லுங்கள். முதலாவது கேள்வி, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
ம் என்னுடைய பேர் சிவசக்தி லக்ஷிகா. என்னுடைய சொந்த இடம் நெடுங்கேணி. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தரம் மூணு மூன்றில் வந்து நான் என்னுடைய உறவினர் மூலமாக தெரிஞ்ச தகவல் தகவலினால் வாழ்வக நிறுவனத்தை வந்து அடைஞ்சு நான்.
பொதுவாகவே கல்வி கற்கும் போது சாதாரணமாக ஒரு பார்வை குறைபாடுடைய மாணவர் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் வாழ்வதற்கு வந்தது அதன் அது ஒரு சவாலாக தென்படவில்லை. அதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காப்போத சாதாரண தர பரீட்சையிலே சித்தி பெற்று நேற்றைய தினம் வெளியான உயர்தர பரீட்சையிலையும் த்ரீ ஏ சித்தி பெற்றிருக்கிறேன். இந்த வகை இது இதற்கு முழுமையான காரணம் இந்த வாழ்வக சமூகம்தான். அதற்கு பிரதானமாக எங்களுடைய தலைவர் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் ஆசான் அவர்களும் திருமதி மோகனவதனி ரவீந்திரன் ஆசான் அவர்களும் இதற்கு மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள். இதோடு இணைந்து இந்த வாழ்வக சமூகம், என்னுடைய பாடசாலை சமூகம் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எல்லாரும் ஸ்கூல் யூனிஃபார்மோட வந்திருக்கீங்களா? வாழ்வக யூனிஃபார்மோட வந்திருக்கீங்க.
வாழ்வகம்.
ம் ஓகே. இப்போ சொல்லுங்க, தங்காக்கு என்ன ரிசல்ட்ஸ் வந்து திருப்பி சத்தமாக சொல்லுங்க.
ஆ என்னுடைய பெறுபேறுகள் மூன்று ஏ சித்திகள் பெற்றிருக்கிறேன்.
த்ரீ ஏ பெறுபர்கள் பெற்றிருக்கீங்க.
த்ரீ ம்
இந்த த்ரீ ஏ பெறுபர்கள் பெற முன்னம் நிறைய சவால்கள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இல்லையா, நிறைய பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க, ஒரு தடையா இருக்கு.
ம் ஆமாம்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் கண் இருக்கு, வாய் எல்லாம் எல்லாம் இருக்கு. ஆனால் நான் சித்தி பெறையில சும்மா சொல்றேன் ஜோக்குக்கு. ஆனால் எங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாமல் நாங்கள் அந்த படிப்பை நாங்கள் ஒழுங்காக பிரயோசனப்படுத்தல.
ம்
ஆனால் நீங்கள் எவ்வளோ தடைகளை தூக்கி போட்டு நீங்கள் நல்லா படித்து நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்து நிறைய இடத்துக்கு பெருமை சேர்த்துறீங்க. அதாவது யாழ்ப்பாணத்துக்கு பெருமை சேர்த்துருக்கீங்க, வாழ்வகத்துக்கு பெருமை சேர்த்துறீங்க. அதை பற்றி உங்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்கு?
பொதுவாகவே எங்களை போன்ற மாணவர்களுக்கு சவால்கள் இருப்பது இல்லை என்று சொல்ல முடியாது. பிரதானமாக இந்த பார்வை குறைபாடு பாடசாலையிலே அநேகமான சவால்களை எதிர்கொண்டிருக்கிறோம். உதாரணமாக கரும்பலகையிலே ஒரு ஆசிரியர் ஒரு விடயத்தை எழுதுகிறார் என்றால் எங்களுக்கு அது தெரியாது. அவர் எழுதி போட்டு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு சென்று விடுவார். நாங்கள் அருகாமையில் இருக்கிற மாணவரிடம் சில பேர் சில மாணவர்கள் உதவி செய்வார்கள், சிலர் சிரமப்படுவார்கள், உதவி செய்ய மறுப்பார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு ஏற்ற மாணவரை தேர்ந்தெடுத்து அல்லது சில ஆசிரியர்கள், பெரும்பாலான ஆசிரியர்கள் எங்களை முன்னு முன்னுக்கு கொண்டு செல்ல உதவி செய்வார்கள். ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த வகையிலே பாடசாலையிலும் சரி, ஏனைய இடங்களிலும் சரி, இந்த பார்வை குறைபாடு என்பது ஒரு பிரதான ஒரு சவாலாக இருந்தது. அதையும் சில நல்ல உள்ளங்களின் மூலமாக எதிர்கொண்டோம். மற்றும் வாழ்வக நிறுவனத்தின் மூலமாக எங்களுக்கு இங்கு தனியார் வகுப்புகள் எல்லாம் வைப்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் எங்களை தனியாக அக்கறை கொண்டு இந்த பெறுபேறுகள் கிடைப்பதற்கு மிக உறுதுணையாக இருந்தது.
நிறைய த இங்கேயே தனியார் வகுப்புகள்லாம் நட நடந்தது தான், எல்லா கிளாஸுமே நடந்தது.
ஆ ஆமாம். ஓ எல்லா வகுப்புமே நடக்கும்.
இப்போ நீங்கள் வெளியில போகணும் அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை.
இப்போ உங்களோட அம்மா அப்பாவுக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். அம்மா அப்பாவோட கதைச்சினீங்களா?
ஓ
என்ன சொன்னாங்க அவங்க?
அவர்களுக்கு இந்த பெறுபேறு பெற்றது மிக மகிழ்ச்சி. தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள்.
நீங்க இப்போ நினைச்சிங்களா எனக்கு த்ரீ ஏ வரும் அப்படின்னு நினைச்சு படிச்சீங்களா? இல்லை நினைச்சுதான்.
நினை நினைத்தேன், திரியே வர வேண்டும் என்று நினைத்துதான் படித்தேன்.
ஓகே, அப்போ அடுத்த ஒரு ஆளோட கேட்போமா?
என்ன வெக்கப்படுற? வணக்கம்.
வணக்கம்.
வந்ததுலேருந்து ஆள் சிரிச்சு கொண்டே இருக்கு, சரியான ஹாப்பி போல. ஹாப்பி தானே என்ன? ஓகே, தங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து வெற்றிவேல் ஜனுஃபா.
ஜனுஹா. கொஞ்சம் பெரிய சத்தமாக கேட்கலாமே.
ஜனுஃபா. ஜனுஃபா.
ஜனுஃபா. ஓகே, என்ன கலைத்துறை தான் படித்தது?
ம்
என்ன ரிசல்ட்ஸ் சொல்லிருக்க இன்னொரு தடவை சொல்லுங்க எங்களுக்கு.
ஏசிஎஸ்.
ஏசிஎஸ். இப்போ உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு?
நல்ல சந்தோஷமாக இருக்குது இந்த ரிசல்ட்ஸ் வந்து. அதில் மியூசிக்கே வந்து எனக்கு
ஆ, சங்கீத படத்துலேயே வந்திருக்கு.
ம்
ஆ, அப்போ நல்லா பாட்டு படிப்பீங்க. அப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டல கடைசி? ஆ, அப்போ ஓகே, ஒரு பாட்டு கேட்கலாம்.
ஓ
சரி சொல்லுங்க. அப்போ அம்மா அப்பாக்கெல்லாம் சொல்லியாச்சா ரிசல்ட்ஸு?
ஓ நேற்று சொல்லிட்டேன். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். யார் யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
முக்கியமாக இந்த வாழ்வத்துக்கு நான் சொல்கிறேன். நான் முதலாம் ஆண்டுலேயே இங்கே வந்துட்டேன், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஓஎல்லே நல்ல சித்தி பெற்றேன். இப்போ நேற்று வெளியான காப்போது உயர்தர பரீட்சையிலையும் எனக்கு ஏசிஎஸ் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. நல்ல சந்தோஷம். முக்கியமாக வாழ்வத்தின் தலைவர் திரு ஆறுமுகன் ரவீந்திரநாத் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். மியூசிக்கில் எனக்கு அவர் தான் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்ததுக்கு அவர் தான் காரணம்னு சொல்லுவேன். மற்றது இங்கே வந்து படிப்பித்த மாலினி மிஸ்ஸுக்கும் நன்றி சொல்கிறேன். மற்றது எங்களுடைய ஸ்கூல் ராமநாதன் காலேஜ் வந்து இங்கே கிளாஸ் எடுத்த எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன் நான்.
ராமநாதன் ஸ்கூல்லாம் படிச்சீங்களா?
ம்
மூணு பேருமே அதே ஸ்கூல் தானா?
நாங்கள் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே ராமநாதன் ஸ்கூல் தான்.
ரெண்டு பேரும்
இப்போ யார் உங்களுக்கு சங்கீத பாடத்துக்கு உங்களுக்கு உதவி செஞ்சது?
எங்களோட வாழ்வை ஆசானும் உதவி செய்தவர்.
ம்
மற்றது இங்கே ஸ்கூலில் வாழ்வத்தில் வந்து படிப்பிக்கிற மாலினி மிஸ்ஸும் உதவி செய்தவா. ஸ்கூல்லையும் கிரேஸ் மிஸ் உதவி செய்தவா.
ஆ, உங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கு, உங்களை மாதிரி இருக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கு கண் தான் பிரச்சனை. அவைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்க பிளாக் போர்ட் தான் தெரியாது இருக்கும். நாங்கள் பிள்ளைகள்கிட்ட தான் கேட்டு எழுதி கொள்கிறோம் நாங்கள் எல்லாருமே.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ நீங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துட்டீங்க இல்லையா?
ஓ எங்களை மாதிரி இந்த வாழ்வத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாதிரி என்ன ரிசல்ட்ஸ் அவையில் த்ரீ ஏ ரெண்டு நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுக்கணும் அவையில்.
அப்போ நல்லா படிக்கணும்.
ம்.
என்ன பதற்றமா இருக்கா? ஆ, அப்போ நீங்கள் கட்டாயம் சங்கீத துறையில் வளருவீங்க. ஒரு மியூசிக் டீச்சராக உங்களை பார்க்கலாம். அப்போ நான் ஒரு மியூசிக் டீச்சரோட காய்ச்சி கொண்டிருக்கேன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம். தம்பியோட பேர், தம்பிக்கு என்ன ரிசல்ட்ஸ், தம்பி இந்த ஸ்கூலில் படிச்சீங்க எல்லாம்.
என்னுடைய பேர் வந்து நவநீதன் கௌதமன். நான் வந்து என் சொந்த இடம் வந்து உடுப்பிட்டி. நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து வாழ்வதற்கு தரம் ஒன்றில் கல்வி கற்கிறதுக்காக வந்திருந்தேன். தரம் ஒன்றிலேருந்து தரம் அஞ்சு வரைக்கும் ராமநாதன் கல் ராமநாதன் கல்லூரியிலையும், தரம் ஆறிலேருந்து காப்போதா சாதாரண தரம் வரைக்கும் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலும் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காப்போதா சாதாரண தர பரீட்சையில் தேர்ச்சி பெற்று இப்போது நான் என்னுடைய உயர்தர கல்விக்காக யா உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் வந்து என்னோடய உயர்தர கல்வியை தொடர்ந்திருந்தேன். என்னோடய ரிசல்ட்ஸ் உயர்தரத்தில் வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் தான் எடுத்தேன் நான், டூ சிஎஸ்.
Two years. இப்போ நீங்கள் கலைத்துறை எடுத்திருக்கீங்க, நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, மூன்று பாடமும் சித்தி அடைஞ்சிருக்கீங்க. அதை பற்றி உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? நான் மூணு பாடம் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி
இல்லை, இப்போ மூன்று பாடம் பாஸ் பண்ணியிருக்கிறது ஹாப்பி தான். இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணியிருக்கலாம்னு தான் நினைக்கிறேன்.
அப்படி உங்களுக்கு தோணுது, இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணிக்கலாம். அப்போ அடுத்த முறை எடுக்கிறதா ஒரு திட்டம் இருக்கா?
அப்படி ஒரு திட்டம் இல்லை. யூனிவர்சிட்டிக்கு போ போயிட்டு என்ற நம்பிக்கை இருக்குது.
யூனிவர்சிட்டி போயிட்டு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொன்ன மாதிரி தம்பி நம்பிக்கையாக தான் இருக்கார். Very good. அடுத்தது அம்மா படம் எல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ, இதெல்லாம் சொல்லிட்டேன்.
என்னென்ன தடைகளை நீங்கள் எதிர்கொண்டிருக்கீங்க? ஆனால் அவ்வளோ தடைகளையும் தாண்டி தான் நீங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கீங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணு தடைகள் உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கும் இல்லையா? அதுகளை சொல்லுங்க, என்னென்ன தடைகளை நீங்கள் முகம் கொடுத்தீங்க?
இப்போ அவங்க சொன்ன மாதிரி வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பிளாக் போர்டில் எழுதுறது தெரியாது. அதே மாதிரி வந்து எனக்கு இப்போ ஃபுல்லாகவே தெரியாதபடியாக வந்து எதுவுமே இப்போ பிளாக் பிளாக் போர்டில் எழுதினாலும் தெரியாது. அவங்க சொன்ன மாதிரி இப்போ கூடுதலான ஆட்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் கல்வி கற்கிறதுல கொஞ்சம் இடர் இருக்கும். அதோடு வந்து புக்ஸ் வாசிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து சில தடைகள் இருக்குது.
அதையும் தாண்டி ஒரு பெரிய இலட்சியம் இருக்கு அவங்களோட வாழ்க்கையில, இதை நான் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி.
இப்போ நான் வந்து எல்ஓஎல்சி ஃபைனான்ஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவே வந்து யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு ஒரு பெரிய போஸ்டிங் ஒன்றில் போய் ஏதாச்சும் இப்போ ஏதாச்சும் ஒரு துறையில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணுமென்ற ஒரு ஆசை இருக்குது.
என் வேலை செய்ய போறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இப்போ எங்களுக்கும் நாங்கள் போய் வேறு இடங்களில் வேலை செஞ்சு பழகத்தானே வேணும். அதோடு வந்து அன்றாட தேவைகளுக்காக இப்போ நாங்களும் வேலை செஞ்சு பழகினா தானே இப்போ பிறகு வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
செம்ம சூப்பர். எனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வா வார்த்தை வருது இல்லை. அதை விட என்ன சொல்றது, எங்களோட வேலைகளை, அதாவது எங்களோட தேவைகளை நாங்கள் வேலைக்கு தான் போகணும், அம்மா அப்பா கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக போயிருக்கீங்க அப்படியா?
ம்
ஆ ஓகே, மிகவும் நன்றி.
நன்றி.
உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த வாழ்வக சமூகத்தினுடைய உழைப்பிற்கு என்னுடைய பெறுபேறுகள் நிச்சயமாக போதாது, நிச்சயம் போதாது.
போதாது.
அவர்களுடைய உழைப்பு ராப்பகலாக நாங்கள் இங்கு படித்ததோடு மட்டுமல்லாமல் வெளியே தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் சென்று கற்றோம். உங்களுக்கே தெரியும், பெட்ரோல் பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, இன்னும் பல பிரச்சனைகள், மழை என்று ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி எங்களை கற்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு எங்களை வந்து வெளியே அனுப்புவார்கள். ஒரு நம்பிக்கை, இந்த பிள்ளை எங்களுக்கு நல்ல பெறுபேறை எடுத்து தரும் என்று. அவர்களுடைய நம்பிக்கையை முழுதாக நான் நிறைவேற்றவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? த்ரீ ஏ த்ரீ ஏ எங்களுக்கு போதும், ஆனா நீங்க ஏன் த்ரீ ஏ போதாது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு இது போதாது.
அவங்க எதிர்பார்ப்பு சொன்னா த்ரீ ஏ ஓகே தானே இல்லையா?
இல்லை, இதையும் தாண்டி என்னுடைய மாவட்ட நிலை, என்னுடைய சட்ஸ்கோர் புள்ளிகள் இதெல்லாம் போதாது என்று எண்ணுகிறேன்.
மாவட்ட நிலை என்று நினைக்கிறீங்க.
அந்த வகையிலே வாழ்வ சமூகத்திடம் என்னுடைய மன்னிப்புகளையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயோ, த்ரீ ஏ எடுத்து படிப்பு கட்ட பிள்ளையா தான் பார்த்துருக்கேன். ஓகே, மாவட்ட நிலையில நீங்க அதெல்லாம் பெருசா ஃபீல் பண்ண தேவையில்லை நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்க இப்படி நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுவே காணாது அப்படின்னு சொல்லும்போது இன்னும் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்ப இன்னும் மேலே மேலே தான் நீங்க போயிட்டே இருப்பீங்க. சரி சொல்லுங்க, வேற ஏதோ சொல்ல வாரீங்க?
உண்மை வாழ்வக சமூகத்திற்கு எங்களுடைய ஆசான் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் அவர்களுக்கு, எங்களுடைய ஆசிரியர் அவருக்கு முக்கியம் மிக முக்கியமாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னவென்றால், அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த சமயத்திலும் கூட அடிக்கடி கேட்பார், ஏதாவது புத்தகங்கள் வேண்டுமா, யாரையாவது வகுப்பிற்கு அரேஞ்ச் பண்ண வேண்டுமா, அடிக்கடி கேட்பார். இந்த இடத்தில் நான் ஆசிரியர் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பரீட்சைக்கு அண்மித்த காலங்களில் நான் செய்த ஒரு தவறால் எதிர்பாராத விதமான ஒரு விபத்தில் சிக்கி என்னுடைய இடது கால் முறிந்தது. அந்த சமயத்திலே முழுதாக என்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டேன். எங்கே என்னுடைய எதிர்காலமே இருண்டு விட்டதோ என்று கூட எனக்கு ஒரு கணம் நினைக்க தோன்றியது. ஆனால் என்னுடைய ஆசிரியர் ஆசான் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் அவர்கள் எனக்கு நம்பிக்கையை கொடுத்தார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர் இல்லை என்றால் இன்று நான் இவ்வளவு தூரம் நடக்க மாட்டேன் பழைய மாதிரி. மோகனவதனி ஆசிரியர் அவர்கள் நம்பிக்கையை கொடுத்தார்கள். இந்த ஒட்டுமொத்த வாழ்வக சமூகத்தினுடைய ஆதரவால் தான் நான் மீண்டும் பழையபடி திரும்பி என்னுடைய கல்வி செயற்பாடுகளை முன்னெடுத்தேன். இதோடு என்னுடைய ராமநாதன் கல்லூரி பாடசாலை சமூகத்திற்கும் மிக கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய அதிபர் திருமதி அம்பிகை சிவஞானம் அவர்களுக்கும், எனக்கு கல்வி கற்பித்த தமிழ் பாடம் கற்பித்த திரு வைத்திலிங்கம் சார் அவர்களுக்கும், அரசியல் கற்பித்த திருமதி குணமணி ஆசிரியர்களுக்கும், இந்து நாகரிகம் கற்பித்த திருமதி அருந்தவமாலா ஆசிரியர்கள் உட்பட ராமநாதன் கல்லூரி சமூகம் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வேற லெவல் என்ன சொல்லலாம். உங்களை மாதிரி இருக்கிற மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாழ்க்கை எல்லோருடைய வாழ்க்கையிலும் சவால்கள் என்பது எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த சவால்களை சாதனைகளாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் சொல்லுவேன், சாதனைகளாக மாற்ற.
சவால்களை சாதனையாக மாற்றுவோம்.
ஏனென்றால் பொதுவாக பிரச்சனை இல்லாமல் வாழ்வது வெற்றி அல்ல. பிரச்சனைகளுக்கு மத்தியிலே சவாலாக வாழ்வதுதான் உண்மையான வெற்றியாக நான் கருதுகிறேன். அது இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான் சொன்னேன், நான் அடிபட்டிருந்தேன். அடிபடாமல் விட்டிருந்தால் கூட இவ்வளவு ஒருவர் பெற்றிருப்பேனோ தெரியவில்லை.
ம்
அந்த அந்த அவர்களுடைய அந்த கருணையை அந்த சமயத்தில் நான் புரிந்து கொண்டேன். அந்த வகையில் சவால்கள் கூட எங்களை செதுக்குகின்றன. அதை முடி முடிந்தளவு முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்தவர்கள் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை.
வாழ்க்கையில பல அடிகள் விழுந்ததால தங்கச்சிக்கு தத்துவம் தானா வருது, அந்த அளவுக்கு சொல்லுது. ஓகே, நன்றி, நன்றிகள்.
நன்றி.
வீட்டை போங்க, ஹாப்பியா இருங்க. இன்னும் உங்களோட இலட்சியங்கள், அதாவது உங்களோட முயற்சிகளை கைவிடாதீங்க. உங்களோட இலட்சியங்களை நீங்க இன்னும் அடைய எங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் ஒரு எவ்வளோத்தையும் நீங்க வாழ்க்கையில நீங்க பல பிரச்சனைகளை முகங்கெடுத்து எவ்வளோ தடைகளெல்லாம் தூக்கி போட்டு ஏ லெவல் மட்டும் படிச்சு நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறன்றது ஒரு சின்ன விஷயமே இல்லை, மிகவுமே பெரிய விஷயம்தான். எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க கல்விதான் கல்விதான் அழியாத செல்வம் என்ற மாதிரி படிப்புன்றது கட்டாயம் எங்களோட வாழ்க்கைக்கு தேவை. அதை நீங்க இலக்கையில அந்த கல்வி வெளிச்சத்துக்குள்ளே இருந்திருக்கீங்க. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். அடுத்த கட்டத்துக்கு போகணும், யூனிவர்சிட்டி போகணும். ஓகே, நன்றி, பாய். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழ்வகத்தின் தலைவரை தான் நாங்கள் இப்போ சந்திக்க வந்துட்டோம்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்க தான் இவங்க. சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என்னுடைய பெயர் ஆறுமுகம் ரவீந்திரன். நான் இந்த வாழ்வக நிறுவனத்தினுடைய தலைவராக பணியாற்றி வருகின்றேன்.
ஆம் சார், இப்போ உங்களோட உங்களோட படிச்சு, அதாவது நீங்கள் இங்கே தான் அந்த பிள்ளை எல்லாம் இருக்காங்க என்ன?
ஆமாம், இங்கே தான் இருக்கிறோம்.
ஓ, தங்கி இங்கே தான் இருக்காங்க.
ஓ, அந்த பிள்ளைகள் எங்களுடைய வாழ்வ நிறுவனத்திலே இருக்க இப்போது ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
ஆ
அதில் எல்லா ஐம்பத்தி ரெண்டு பேருமே இங்கே தங்கியிருக்கிறார்கள்னு சொல்ல முடியாது. சிலர் வீட்டிலே இருந்து வார பிள்ளைகளும் இருக்கணும்.
ஆ
பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்கள் பல்கலைக்கழக விடுதியில் இருப்பார்கள். பெரும்பாலும் ஒரு இருபத்தைந்து பிள்ளைகள் மட்டும் இங்கே தொடர்ச்சியாக தங்கியிருக்கிறார்கள்.
இது எப்போ ஆரம்பிச்சது, யாரால் ஆரம்பிச்சது, அதெல்லாம் சொல்ல முடியுமா உங்களுக்கு?
ஆமாம், எங்களுடைய நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட தெல்லிப்பளையிலே ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய ஸ்தாபகர் கலாநிதி அன்னலக்ஷ்மி சின்னத்தம்பி. அவர் ஒரு ஆசிரியை, இந்த விசேட கல்வி தொடர்பாக பணியாற்றிய ஒரு ஆசிரியை. அவருடைய முயற்சியால் தான் இந்த நிறுவனம் தெல்லிப்பளையில் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் பல்வேறு இடப்பெயர்வுகள் அவற்றையெல்லாம் சந்தித்து இப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த இடத்தில் இயங்கி வருகின்றது. இதுதான் வாழ்வகத்தினுடைய சொந்த வதிவிடம்.
இந்த வருஷம் எத்தனை பேர் ஏ லெவல் எடுத்தாங்க, எத்தனை பிள்ளைகள் இப்போதைக்கு இருக்காங்க?
இப்போ இருக்கிறதுல அதான் மொத்தமாக இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு பேர்.
ஓ, இந்த வருஷம் ஆ
இந்த வருஷம் ஏழு எடுத்தாக்கள் மூன்று பேர்.
மூன்று பேர் எடுத்தவங்க.
அந்த மூன்று பேர் எடுத்தவ மூன்று பேருமே சித்தி அடைஞ்சிருக்கணும்.
ஆ, அதை பற்றி நீங்கள் எவ்வளோ பெருமைப்படுறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமாக அது மகிழ்ச்சியான ஒரு விடயம். எங்களுடைய பிள்ளைகள் மூன்று பேர், ரெண்டு பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளையுமாக மூன்று பேர் இந்த காப்பத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். அதிலே ஒரு மாணவி செல்வி சிவசக்தி லக்ஸிகா த்ரீ ஏ மூன்று பாடங்களிலும் ஏ சித்தி பெற்று எங்களுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார். அது மகிழ்ச்சியான ஒரு விடயம். அவர் ஒதியமலை இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இன்னும் ஒரு மாணவி, அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் தான். அவர் வெற்றிவேல் ஜனுபா, அவர் ஏசிஎஸ் எடுத்திருக்கிறார், ஏயும் சிஎஸ். அதே மாதிரி இன்னும் ஒரு மாணவன், அவர் எங்களுடைய வாழ்வ மாணவன், அவர் டூ சிஎஸ் எடுத்திருக்கிறார். மூன்று பேருமே சித்தி பெற்றிருக்கணும்.
மூன்று பேருமே கலைத்துறை தான் என்ன?
கலைத்துறையில் தான் படிக்கணும்.
ம், இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ கண் தெரியாதவர்களுக்கு மூன்று பேருக்குமே கண் தெரியாதானே சார்?
இதில் இந்த பெண் பிள்ளைகள் இரண்டு பேருக்கும் ஓரளவு பார்வை இருக்குது, குறைந்த பார்வை உள்ள லோ விஷன்னு சொல்கிற அப்படியான பார்வை. அந்த தம்பிக்கு கண் முற்றாக பார்வை இல்லை.
இதில் இப்போ நீங்கள் முதல் கதைக்கும் போது எனக்கு சொல்லியிருந்த நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இன்னும் அந்த இது வரையில, அதாவது கலைத்துறை மட்டும்தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, வர்த்தக பாடங்களோ இல்லை வேறு பாடங்களோ எடுக்க இயலாமல் இருக்குது. ஏன் அது அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மைதான். யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் பொதுவாக இலங்கைன்னு சொல்லலாம், விழிப்புலனற்ற பிள்ளைகள் வந்து கலைத்துறையில் தான் பெரும்பாலும் படிக்கிறார்கள். ஒரு சில பேர் சட்டத்துறை, இன்னும் ஒரு சிலர் இந்த மொழிபெயர்ப்பு கற்கை நெறி அப்படியான பாடங்களை படிக்கிறார்கள். இருந்தாலும் அது கலைத்துறைக்குள்ளே தான் அதுவும் வரும். அப்போ அதை தவிர இந்த வர்த்தகத்துறையோ அல்லது முகாமைத்துவத்துறை அல்லது கணனி விஞ்ஞானம் அப்படியான துறைகளிலே படிப்பதற்கான வசதி வாய்ப்புகள் இன்னும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. வெளிநாடுகளிலே அப்படியான துறைகளை படிக்கிற நிலைமைகள் இருக்கின்றன. ஆனால் எங்களுடைய நாட்டிலே அப்படி இன்னும் அந்த நிலைமைகள் ஏற்படவில்லை.
சார் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இப்ப விழிப்புணர்வு அற்றவர் இருக்காங்க தானே, அவங்களுக்கு இன்னும் எங்களோட நாட்டுல, அதாவது அவங்க கலைத்துறை பாடம் மட்டும்தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
வர்த்தக பாடமோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ அப்படி வேற வேற பாடங்கள் எடுக்கக்கூடிய வசதிகள் இன்னும் வரையில.
இன்னும் பேர்
அதனால அவங்க இன்னுமே அந்த கலைத்துறை பாடங்களே ஒவ்வொரு வருடம் இத்தனை வருடங்களா அதைத்தான் எடுத்துக்கொண்டு வராங்க.
அந்த பாடங்களை தான் அவை எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
அதுல ஸ்பெஷலா ஒரு மாணவி தான் இப்ப கொமர்ஸ் படிக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப் ஆமாம், இப்போ எங்களுடைய நிறுவனத்தில் ஒரு மாணவி, திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு மாணவி, அவர் ஓரளவு பார்வை உடையவர். அவர் கொமர்ஸ் படிக்க விரும்பினதால், வர்த்தகத்துறையில் படிக்க விரும்பினதால் அவருக்கு நாங்கள் அதற்கான விசேட பிரத்யேக வகுப்புகள், அதற்கான பிரத்யேக ஆசிரியர்களை எல்லாம் ஏற்பாடு செய்து அவர் அந்த கொமர்ஸை படிக்கிறதுக்கான ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னும் அவர் பரீட்சைக்கு தோற்றவில்லை, நல்ல விதமாக படித்து வருகின்றார். அவர் சவால் மிக்க விடயம்தான் என்று அவர் அந்த புதிதாக அந்த பாடநெறியை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு சாதிப்பார் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
எல்லாருமே சாதிக்கக்கூடியவங்க தான். இப்ப நாங்க எல்லாமே கண் வாய் மூக்கு கால் எல்லாம் இருந்தும் நாங்க ஒரு சில விஷயங்களை சாதிக்காம இருக்கோம். ஆனா இருந்தாலும் இவங்க நல்ல பெறுபர்கள் எடுத்து நிறைய பேருக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே வாழ்த்தக்கூடிய விஷயம், பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
இப்ப சார் சொல்லுங்க, தங்குமிடம் வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே இங்க தானே அவங்களுக்கா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய வாழ்வக நிறுவனத்தில் இணைந்து கொள்கிற பிள்ளைகள், கண் பார்வையற்ற இல்லை பார்வை குறைபாடுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முற்றிலுமாக நாங்கள் எல்லா விதமான வசதிகளையும் இலவசமாக கொடுக்கிறோம்.
இலவசமாக தான் கொடுக்குறோம்.
இன்னும் நிச்சயம் அவரை தங்குமிடம், உணவு, உடைகள், அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள், இன்னும் அவருடைய விசேட உபகரணங்கள். உதாரணமாக இப்போ எங்களுடைய பிள்ளைகளுக்கு சில வேளையில் இந்த பாடங்களை ஒலிப்பதிவு செய்து வச்சிருக்கிறதுக்கான சின்ன ஒலிப்பதிவு கருவிகள் கூட தேவைப்படும். அப்படியான உபகரணங்கள், மருத்துவ வசதி, இப்படியான எல்லா வசதிகளையும் நாங்கள் முற்றிலும் இலவசமாக அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் வழங்கி வருகின்றோம்.
ஓகே, மிகவும் நன்றி. ஏதாவது சொல்ல இருக்கா?
இந்த இடத்துல உண்மையிலே நீங்கள் இந்த மீடியாவில இருந்து நீங்கள் வந்து எங்களுடைய பிள்ளைகளினுடைய திறமைகளை வெளிக்கொணர எடுத்திருக்கிற இந்த முயற்சி பாராட்டக்குரியது. அதேபோல நான் இதில் சொல்ல விரும்புகிற ஒரு விடயம், இதை பார்க்கின்ற ஏனையவர்கள், இந்த பார்வையற்ற பிள்ளைகள் இன்னும் எங்கள் மத்தியிலே பலர் இருக்கிறார்கள், அறியப்படாமல் கல்வி வெளிச்சத்துக்குள் வராமல் பலர் இருக்கிறார்கள். அப்படியான பிள்ளைகள் இருந்தால் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அல்ல அப்படியான பிள்ளைகளை வைத்திருக்கின்ற பெற்றோர்கள் இதை பார்க்க நேர்ந்தால் நீங்கள் அந்த பிள்ளைகளை நிச்சயமாக கல்வி வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை நாங்களே பார்த்து கொள்வோம் என்று சொல்லி வீட்டிலே முடக்கி வைக்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு கவலைக்குரிய விடயம், ஒரு சில பெற்றோர்கள் இப்படியான பிள்ளைகளை வீட்டுகள் வீட்டிலே வைத்துக்கொண்டு அவரை மூலமாக சில சில உதவிகளை ஏனையவர்களிடமிருந்து எனக்கு இப்படி ஒரு பிள்ளை இருக்குது, எனக்கு அது வேணும் இது வேணும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலம் திருப்தி அடைகின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. அப்படி இல்லாமல் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் பற்றி இந்த பெற்றோர்களோ அல்லது அவருடைய உறவினர்களோ சிந்திக்க வேண்டும். நாளைக்கு அவர்கள் இல்லாத ஒரு காலத்திலே அந்த பிள்ளை தான் சுயமாக வாழ்வதற்கான ஒரு அடித்தளம் என்றால் அது கல்வியாகத்தான் இருக்க முடியும்.
மிகவும் நன்றி சார். இந்த சமுதாயத்துக்கு கட்டாயமே தேவைப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க பகிர்ந்து கொண்டு வந்தீங்க. மிகவும் நன்றி. உள்ள வரும்போதே கல்வியே ஒளி, கல்வியே வழி என்ற ஒரு மிஷனோட தான் ஆரம்பிச்சிருந்தது.
கல்வியே வழி.
இப்படி நிறைய பேருக்கு நீங்க உங்களோட சேவை தொடரணும், நிறைய பேர் இன்னும் கல்வியை பெறணும், கல்வியிட வெளிச்சத்துக்குள்ள வரணும் என்று நாங்களும் விரும்புகிறோம்.
கட்டாயமாக, நிச்சயமாக.
மிக மிகவும் நன்றி.
நன்றி.
கல்வியே ஒளி, கல்வியே வழி காணொலி நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். இந்த காணொலி எல்லாருக்குமே முழுமையாக பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புறேன். நேற்றைய தினம் காபோதர் உயர்தர பரீட்சையின் பெறுபர்கள் வெளியான செய்தி எல்லாருமே அறிஞ்சிருக்கோம். அந்த வகையை முன்னிட்டு தான் இன்றைக்கு நாங்கள் சுன்னாகத்துக்கு வந்திருந்தாங்க. வாழ்வகம் என்ற விழிப்புணர்வற்ற பிள்ளைகளை சந்திக்கணும்னு அந்த பிள்ளைகளை சந்திச்சு நிறைய விஷயங்கள் அவங்களோட கதைச்சிருந்தோம். படிப்பையும் தாண்டி அவங்க நிறைய திறமைகள் கொண்டவங்க கொண்டவர்களாகவும் இருந்தவங்க. என்ன சொல்ற, எல்லா குறைகளையுமே தூக்கி போட்டுட்டு நல்லா படித்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து எங்கள் முன்னிலையில நல்லபடியாக கழிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து நீங்களும் கமெண்ட்ஸில் அவங்கள வாழ்த்தி போடலாம். இன்னும் என்ன சொல்றது, இப்படி முக்கியமான ஒரு பிரச்சனை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன சொன்னா, கண் தெரியாம போனோடனே வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சு அந்த பிள்ளைகளை எதிர்காலத்தையே அவங்க அவங்களோட குடும்பங்கள் இது செய்யறாங்க, ப ஸ்கூலுக்கு விடாம அப்படி நிறைய பிரச்சனைகள் இப்ப சமுதாயத்துல நடந்து வருது. அதையும் நிறைய பேர் தடுத்து நிறுத்தணும் இந்த காணொலியை பார்த்துன்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு மற்றொரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஹம்சி.